Welcome to SJ Varshini. இப்போ இவங்க யாருன்னா மருக்குங்க. ரெண்டு பூ வந்திருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. கொஞ்சம் வாய்ஸு நமக்கு கோல்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் சரியாக கேட்கல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பூக்கும் பார்க்கும்போது நார்மலாக பார்க்கும்போது பார்த்தா கலர் வந்து ஒரு பேசிக்காக இருக்கிற ஒரு 4-5 கலர்ஸாக மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது பிங்க்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இதே ஒன்று ஒன்று பார்க்க போனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வேரியேஷனாக இருக்குங்க. பாருங்கள் இப்போ இது எப்படி இருக்குது. அடுத்ததான் இவங்க வந்து F4B ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். இது நிழல் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு டார்க்கு நல்ல மத்தியானமாக வந்து எடுக்கிறேன். அப்போவே பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க. காலம்பரம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். செமையாக இருக்குதுல்ல கலரு. நிழல் வச்சு பார்க்கும்போது இப்படி பார்க்கலாம், அழகாக இருக்குதுல்ல கலர். டார்க் டார்க் ஒரு ஆரஞ்சு. ஓ சூப்பர். இவங்க யாருன்னா ரங்கசீலா. ரங்கசீலா எப்படி இருக்காங்க பாருங்கள். கப்பு போல் இருக்குது. அந்த எட்ஜில் வந்து ஒயிட் கலரில் ஒரு கோட் கொடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குல்ல. காலம்புரை வந்த உடனே ஒவ்வொருத்துக்கும் ஒரு பியூட்டிஸ். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இப்போ இவங்க யாருன்னா ஃபேரி ஹாட். ஃபேரி ஹாட் இது வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்திருந்தது. இவங்க இன்னைக்கு பூத்திருந்தாங்க. ஃபேரி ஹாட் நான் காலம்பரமே எடுக்கணுன்ட்டு இருந்தேன். அதான் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர் அண்டு கோல்டுங்க. ஸோ அதனால தான் வீடியோஸ் எடுக்கலை. எடுத்தது கூட எடிட் பண்ணி போடலை. பாருங்கள் இன்னைக்கு அழகாக வந்திருக்குறாங்க பாருங்கள். ஃபேரி ஹாட் சம்பா, சம்பாவை பாருங்கள். ஆனால் இவங்கெல்லாம் 3 டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது ட்ரிம் பண்ணி எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் இது நம்ம செல்ஃபுக்கு இருக்குது. ஸோ கூட்டமாகவும் வச்சுருக்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே வாங்க இந்த பக்கம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இவங்க சிண்டா, இவங்க சிண்டா, இவங்க சிண்டா. அப்புறம் லெமன் பாருங்கள். லெமன் இங்கேயும் இருக்குது, இன்னொரு பக்கம் பெரிய இது இருக்குது. இவங்களாம் பூத்துட்ருக்குறாங்க. ஸோ அப்படியே வாங்க பார்க்கலாம். இவங்க பாருங்கள், இவங்க வந்து கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. பிங்க் வேலண்டைன், பிங்க் வேலண்டைன் அது போல் தான் இருக்கும். இங்கே பாருங்கள் பிங்க் வேலண்டைன். இவங்களுடைய பெட்டலோட ஷேப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பெட்டல் ஷேப்பே இருக்கும். இந்த ரவுண்டாக தான் இருக்காது, இந்த ஜாமெட்ரிக்கல் இதில் போட்ட ட்ராயிங் போட்ட மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, எப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து அப்புறமா அந்த லாஸ்ட் எட்ஜில் அப்படியே ஒரு இது ஆர்ச் மாதிரி இருக்குது பாருங்கள், அது போல் வரும் நிறைய. ஆனால் சீட் நல்லா கொடுக்குதுங்க, சீட் நல்லாவே கொடுக்குது. நம்ம பாலினேஷன் கூட இதை வந்து இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பாருங்கள், இன்றைக்கி பூத்தவங்க. வாவ், இவங்க வந்து ஹார்ட் த்ராப் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா கலரு. இதில் நேத்தி பூத்திருந்தது, அதுக்கு முன்னாடி இவங்க வந்தாங்க. இதுவும் நேத்தி பூத்தது. நேத்தி பூத்தவங்கள எப்படி இருக்கிறாங்க, இன்றைக்கி பூத்தவங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க கலரு. வா, கலர் பார்த்தீங்களா? இங்கே ஒரு பூ பூத்துருக்காங்க பாருங்கள், மூளைக்கு மூளைக்கு இருக்குது. இது எப்படி கேட்ச் பிடிக்கிறது பார்க்கலாம். வா, இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது இவங்க ஒருத்தங்க. இவங்க யாருன்னா doctor Tan Chang Su. Doctor Tan Chang Su. எல்லாம் வெயில் வந்துட்டது, மேலே வச்சு பார்க்கலாம். இவங்க ஒரு நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக இருந்துட்டு நடுவில் வந்து எல்லோ கலர் ஸ்ட்ரைப் லைன் பாருங்கள், கரெக்டாக ஹெச்சுக்கு. அடுத்து அடுத்து அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்புறம் இங்கே நிறைய வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்க ஃபஸ்ட் லவ். இதை எடுத்துகிட்டு பார்க்கணுன்ட்டு இருந்தது. இது இப்போ தான் பூத்துட்டே வராங்க. மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள் ஃபஸ்ட் லவ் நல்ல ஒரு பேபி பிங்காக இருக்கும் பாருங்கள். இவங்க தான் ஃபஸ்ட் லவ், ஒரு பேபி பிங்க்கு. அடுத்து கனூன். இது லாஸ்ட் வீடியோவில் எடுத்திருப்பேன், இன்னும் அப்லோட் பண்ணலை. லைட் எல்லோவாக இருக்கும் கனூன். இப்போ 4 பூ பூத்துருக்குது. அப்புறம் ஒரு 3 மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது டக் டக் டக்குன்னு. இவங்க வந்து மாலி பாருங்கள், மாலி நிறைய கண்டினியூஸாக பூத்துட்ருக்காங்க. ஆனால் சீடும் கொடுக்குறாங்கங்க இவங்க மாலி. பாருங்கள், இவங்க மாலியை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், எடுக்கிறேன். உள்ளே போயிடுச்சு. இது பாட்டாக இருந்ததுன்னா ஈஸியாக எடுக்கலாம். எடுத்துட்டேன் எப்படியோ. இங்கே பாருங்கள், இது நம்ம பூக்கா கிட்ட எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது, குட்டியோண்டாக தான் இருக்கும். அதுலேயே பாருங்கள் ஒரு பேபி. நான் வைக்கும் போது இப்படி தான் குட்டியோண்டாக தான் வச்சுருந்தது. இப்போ அவங்களுமே நல்லா அழகாக பூத்துட்டாங்க. பாருங்கள் இப்படி தான் இருக்கும். நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இது போல் தான் வரும், சரிங்களா? இவங்க வந்து ரெட் ஏஞ்சல். இவங்க ஒரு இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணும்போது அவ்வளோ பார்த்து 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 கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இது கிட்ட பார்க்கலாம் பாருங்கள். நல்ல ஒரு ரெட்டிஷ் பிங்க். இது ரெட்டிஷ் பிங்க்கு. அவுட்டரில் இந்த உள்ள எல்லோ இருக்குது பாருங்களேன், அதே எல்லோ ஷேட்லேயே லைட்டாக அந்த அவுட்டரில் இருக்குது பாருங்கள் கோடு எட்ஜில். இந்த ஒரு இதுக்காகவே பார்த்து வாங்கினேன் நான். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? இப்போ பேக் சைடில் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கே பார்க்கும்போது அந்த லைன் அவுட் லைனில் இதுக்காகவே வாங்கினது. பார்க்கலாம். அடுத்து இவங்க வந்து ஸ்லீப்பிங் லேடி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க ஸ்லீப்பிங் லேடி. அப்படியே பிரைட்டாக இருக்குது. இவங்க ஸ்லீப்பிங் லேடியாக சொல்ல முடியும். அடுத்தது ரயாரி. ரயாரி பாருங்கள், ரயாரி ரயாரி எப்படி இருக்காங்க பாருங்கள். அடுத்தது ஆரஞ்சு பீம். இவங்க தாங்க ஆரஞ்சு பீம். நான் நிழலுக்காக இப்படி வச்சு காட்டுறேன், கலர் தெரியும்னு சொல்லிட்டு. வெயிலில் பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்கள். ஆரஞ்சு பீம் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு, அடுத்தடுத்து அடுத்து மொட்டுக்கள். இது சீட் கொடுக்குது. இப்போ இவங்க யாருன்னா அப்சராங்க. அப்சரா நல்லா பெரிய பூவு. சக்குரா ஸ்னோ எப்படி இருக்கும்? ஆனால் சக்குரா ஸ்னோ நல்லா ஷேப் ரவுண்டாக நல்லா பெருசாக இருக்கும். பட் இது வந்து இப்படி சுருண்டா மாதிரி இப்படி இருக்கும். இந்த பாருங்கள், இங்கே ஒரு பூ இது போல் இருப்பாங்க. அது சாரி அப்சரா. இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும். லைட்டு கிட்ட காட்டுறேன், லைட்டு பேபி பிங்க்கு. சக்குரா ஸ்னோவை விட கொஞ்சம் லைட்டாகவே இருக்கும். பாருங்கள். ஆனால் அவங்களோட ஸ்ட்ரக்சர் வந்து இதுதான், இது போல் இருக்கும். F1 மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. F1 இருக்காங்க பாருங்கள், சக்குரா ஸ்னோ பேபி பிங்க்கு. ஆனால் அவங்க வந்து ஸ்ட்ரக்சர் வளைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. இவங்க பாருங்கள் எப்படி அம்பர்லா மாதிரி கொடையாட்டம் அப்படி மேலே தூக்கிட்டு நிற்குது ஃப்ளாட்டாக. இது பேபி பிங்க். இதெல்லாம் நேற்று பூத்துருந்தது, அதுக்கு முன்னாடி முன்னாடி பூத்துருந்தாங்க. ஃபஸ்ட் லவ் பாருங்கள் எப்படி இருக்காங்க, ஃபஸ்ட் லவ். அடுத்த.